ஸ்பூன் போட்டிருக்கேன். வீட்டில் வச்ச குழம்பு அப்படி தான். அறுநூறு மிளகாத்தூள், நூற்றம்பது மிளகு, நூற்றம்பது சீரகம், ஐம்பது விரல் மஞ்சள், ஐம்பது சோம்பு, இந்த அளவு பொடி அரைச்ச குழம்பு மிளகா பொடி தான் நண்டு குழம்பு போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணியாச்சு. ஏற்கனவே வந்து நல்லா சூடு கட்டி வச்சாச்சு. ஏன்னா நண்டு சதை ஓடிடும். அப்படியே வச்சிருந்தோம்னா இந்த வெங்காயம்லாம் வெட்டி ரெடி பண்ணுறதுக்குள்ளேயும் நல்லா நண்டு சதை ஓடிடுறதுனால ஃபஸ்ட்டே வந்து லைட்டாக சூடு காட்டி இதில் வந்து குழம்புலாம் அப்படிலாம் போட்டு வச்சிட்டேன். இஞ்சி பூடு அரைச்சிக்கலாம். தோலை உரித்து போடுறவங்க போட்டுக்கலாம், தோலோட போடுறவங்க போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம் தான். நல்லா ஊற்றிக்கலாம். வெங்காயம்,